வணக்கம். இது என்னன்னா, நான் இதுக்கு முன்னாடி குடியிருந்த வீட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்க வேண்டி வந்தது. ஸோ நான் வெளியூர்ல இருந்தப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அது. அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற டேக் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரோ பரப்பியிருக்காங்க. ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். அதை வந்து நாங்கள் இது அவதூறு பரப்பியிருக்காங்கன்னு சொன்ன உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனல்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. பாலிமர் நியூஸ்லேருந்து. அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். Thank you so much. அது விஷயமா அதை பரப்புனது யார் என்ன அப்படிங்கிறத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை. அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? அதில் நிறைய இருக்குது அந்த வீடியோவில். ஆமாம், கேமரா கிடையாது, ஷூட் மாதிரி தெரியல, அது ரியலாக நடந்த மாதிரிலாம் புகார் வைக்கிறேன்.
ஆமா, நான் பார்த்தேன். நாங்க அது ஷூட்டுன்னே சொல்ல, ஷூட் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு சொல்றேன். அது ஷூட் கிடையாது.
ஆ ஆ
ஷூட்டுக்காக ஒரு டெஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்க ட்ரை பண்ணோம். ஸோ அப்ப நான் வந்து மதுரையில இருந்தேன்.
ஆ
அதனால என்ன அவரே ஷூட் பண்ணி அனுப்ப சொன்னேன். ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அப்ப எங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் இருந்தது.
ஆ
எங்களுக்கு கல்யாணம் ஆகாத அந்த டைம். அந்த வீட்டுல ஆக்சுவலா நான் தான் குடியிருந்தேன். அது விக்ரமனோட வீடு கிடையாது, அது என்னோட வீடு. நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அங்க ஒரு 4 நாள் இருந்தேன். ஏன்னா அது வீடு மட்டும் இருந்தது. அப்ப அவர் அங்க இருந்தார். அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி, ஏன்னா நான் ஒரு ஃபிலிம் மேக்கர், நான் ஒரு டிரெக்டர். ஸோ என் படத்துல அவர் ஒர்க் பண்றதா இருந்தது. அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன். அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க, நீங்க இப்ப ஸ்கிரீன்ல அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா, பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன். ஸோ அதுக்காக அவர் வந்து பண்ண ட்ரை பண்ணாரு. நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம், அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன். அது போன உடனே உங்களுக்கு தெரியும்ல, நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இமீடியட்டா உடனே உங்களை டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க. அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டரா இருந்தா இவன் திருடுவான், இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹேரஸ் பண்றது, வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹேரஸ் பண்ணி தாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம். நம்ம கேள்வி கேட்கணும்னா அவங்களதான் கேட்கணும்.
இல்லை, அன்னைக்கு ஷூட்டு மாதிரி ஒரு வந்தார். அங்கே வந்து எதிர்பாராத விதமாக அந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
ஆமா ஆமா ஆமா. இப்ப நான் வந்து அவரோட மனைவி, அந்த படத்தோட டைரக்டர்.
ஆ
சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு. நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம்.
ம்.
அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு. இது நடந்து இப்ப 6-7 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்லை, நாங்க வேற வீடு மாறிட்டோம். இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம இதை வந்து பிரச்சனை ஆக்கியிருக்காங்க. இதை பிரச்சனை ஆக்குனவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. கேள்விப்பட்டது அது வேற ஒருத்தவங்க ஆக்குனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருன்னே எனக்கு தெரியல. அவங்கள முன்ன பின்ன நான் பார்த்ததும் கிடையாது, அவருமே பார்த்தது கிடையாது. எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல. நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க அங்கிருந்து காலி பண்ணிட்டு வந்தப்புறம் தான் இவங்க அங்க குடியே போயிருக்காங்க. அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அதை ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்குன்னு காட்டுறதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது தேவையில்லாம எங்களை இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க தேவையில்லாம இழுத்துருக்காங்க. அதனால தான் நாங்க வழக்கு தொடரும்.
இது இஷ்யூ ஆகி தான் அங்கேருந்து காலி பண்ணீங்க, எல்லாருக்கிட்டையும் அந்த வீடியோ இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா அவங்க இஷ்யூ மேல ஆச்சுன்னு சொன்னாங்க.
லோகோ மேலே தூக்கி பிடிங்க.
நாங்க வீட்டை காலி பண்ணது செப்டம்பர்ல. மேற்கும் செப்டம்பருக்கும் நடுவுல எத்தனை மாசம் இருக்கு? அந்த வீட்டுல வச்சுதான் எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அத்தனை நாள் நாங்க அந்த வீட்டுல இருந்திருக்கோம். அப்புறம் நாங்களே அந்த இஷ்யூ ஆகி அதை காலி பண்ணோம்.
இப்போ புகார் யார் மேலே மேடம் கொடுத்துருக்கீங்க? புகார் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க. அந்த வீடியோவை யாரு பரப்புனாங்களோ அவங்க மேல
இந்த வீடியோ பரப்புனது யார்
பர்டிகுலராக யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது அது வரைக்கும்.
கண்டுபிடிக்க சொல்லி போலீஸ்.
கண்டுபிடிக்க சொல்லியிருக்கோம். பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு. ஆனா அதை நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல.
இப்போ அந்த பில்டிங்கில் இருக்க புகார் கொடுத்தாங்களா அவங்க அந்த சம்மந்தம் அவங்க தான் கொடுத்துருப்பாங்கன்ற ஒரு யூகத்தில் இருக்கேன்.
ஆமா ஆமா, அவங்கதான் கொடுத்துருப்பாங்க யூகிக்கிறேன்.
அந்த பிரச்சனையை எழுப்பினவங்க தான். அந்த பிரச்சனையை எழுப்பினவங்க தான் இந்த பிரச்சனையை.
ஆமா, அப்படிதான் யூகிக்கிறேன்.
ஓகே
இந்த சம்பவம் எங்கே நடந்தது? இதுக்கப்புறம் அந்த சம்பவம் எங்கே நடந்தது? இந்த ஏரியாவில்.
அந்த அடுக்குமா ஐயப்பன் தாங்க.
இது அந்த அங்கே ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன், அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இப்போ இங்கே.
ஏன்னா இப்ப நாங்க வந்து வேற ஒரு ஏரியா, நாங்க வானகரத்துல குடியிருக்கிறதுனால இந்த லிமிட்ல கொடுக்க வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
அங்க ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அதனால.
சார்
அதனால இங்க கொடுத்துருக்கோம்.
ஓகேவா?
சார் இப்போ சமூக வலைத்தளம் சும்மா அதிகமாக தாக்கு இருக்குது. அது சம்மந்தம் என்ன சொல்ல வரீங்க சார்?
இது உண்மையா இருந்தாதான் அது சம்பந்தமா நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். ஒரு நியூஸ் வந்தோம்னா அது உண்மையா பொய்யான்ற ஒரு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அதை பத்தி அலசி ஆராயாம வந்து வேற வேலை இல்லாம கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
இல்லை மேடம், இப்போ ஒரு சமூகத்தில் அவர் ஒரு முக்கியமான நபர்.
ஆமா,
சரி, அது ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருந்தால் அதுக்கான உபகரணங்களோடு
ஐயா
அது
அது
நானே தரேன்றேன்,
ஷார்ட் பிலிம்னு நான்
இது பண்ணால் பரவாயில்ல.
எதுக்கு சிரமப்படுற?
சொல்லலையே.
இல்லை அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
ம்
சரி, திடீர்னு சார் வந்து அந்த மாதிரி வரும்போது திடீர்னு வந்து இப்போ அவரை வந்து ஒரு ரோல் மாடலாக ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்களா?
ம் ம்
வீடியோ வருதா இல்லைன்னு
இது சடனாக உங்களுக்கு பார்க்கும்போது
எந்த வரல
இதில் வரும்.
கொஞ்சம் தப்பான பிம்பமாக வருது.
தர
அதுக்காக சார்.
டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு.
இல்ல, அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. நான் அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே என் மேல இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி அசிங்கமாக பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நான் கடந்து போக வேண்டியது. ஏன்னா இது குறிப்பாக இது ஒரு டெஸ்ட் ஷூட்டுக்காக பண்ண ஒரு விஷயம். ஒரு ஆண் வந்து பெண் வேடமிட்டு டெஸ்ட் ஷூட் பண்றதுன்றது அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோவா எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே இவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது என்ன வார்த்தைகளை சொல்லி அதை விவரிக்கிறது?
அந்த நைட்ல வெளியே வரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம்.
எந்த நைட்ல வரீங்க? எங்க நான் டெஸ்ட் ஷூட் போட்டு என் வீட்டு வாசல்ல வெளில வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல எந்த
அப்போ எல்லாருமே வீட்டு உள்ள வந்தாங்களா சார் உங்களை பார்க்கறதுக்கு?
என் காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது தானே அது.
உங்க இதில்
ஆமா, எங்கள் காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது.
அது தரப்பு நீங்கள் அது அப்போ எதுவும் புகார் கொடுக்கல?
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அப்போ அது வந்து நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். அந்த விஷயத்துல அப்பவும் போலீஸ் வந்தாங்க. அப்பயும் நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். அப்போ அவங்கள வந்து கண்டிச்சாங்க.
அப்பயே புகார் அளித்து அது விளக்கம்லாம் கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா, அது விளக்கம் கொடுத்தாச்சு. அது இப்போ வந்து முறையாக இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் முறையாக இந்த வீடியோ யார் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற முறையில அதை கண்டுபிடிக்கணும், அதன்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம காவல் நிலையத்தில் நமக்கு சட்டத்தின் மேலதாங்க நம்பிக்கை. எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டாலும் சட்டம் நம்மளை காப்பாற்றும், நீதி நம்மளை காப்பாற்றுற நம்பிக்கை இருக்கு. அதனால வந்து.